Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, doctor Muthulakshmi Reddy maternity benefit scheme அப்படின்றதுலேருந்து நமக்கு நியூட்ரிஷன் கிட்ஸ் வந்திருக்கு. எங்கள் அண்ணி கன்சீவாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நாங்கள் அப்ளை பண்ணி வாங்கினோம். ஸோ அதுலேருந்து இந்த கிட்டு இன்றைக்கி நாங்கள் ரிசீவ் பண்ணோம். அதுக்குள்ளே என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த பிங்க் கிட்டில் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். திங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிரப் கொடுத்துருக்காங்க. இந்த சிரப் தான் ஆக்சுவலி நிறையா கொடுத்துருக்காங்க. இந்த சிரப் வந்து ஜிங்க் சிரப், அப்புறம் இரும்பு சத்துக்காக குடிக்கிறது. இதுதான் நிறையா. அந்த இன்னொரு பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதுலேயுமே இதுதான் வந்து நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோ பிஎல் அப்படின்ற பவுடர் கொடுத்துருக்காங்க. இது ப்ரோட்டீன் பவுடர்னு நினைக்கிறேன். இந்த பவுடர் வந்து ப்ரெக்னென்சி அண்ட் லாக்டேஷன் டைமில் குடிக்கிறதுக்கு, லைக் சத்துக்காக, ஊட்டச்சத்துக்காக. இந்த பவுடர் வந்து கிட்டத்தட்ட இந்த பாக்ஸில் ஃபோரும் அந்த பாக்ஸில் டூவும் மொத்தம் சிக்ஸ் இருந்துச்சு. இப்போ இந்த கிட்ட எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த ஜிங்க் சிரப் சொன்னேன் இல்லையா, அதுவும் இதில் த்ரீ இருக்குது. அண்ட் அந்த ப்ரோட்டீன் பவுடர் டூ இருக்குது. அப்புறம் வந்து நெய் கொடுத்துருக்காங்க, சக்தி நெய் கொடுத்துருக்காங்க. ஸோ நான் செக் பண்ணிட்டேன், எல்லாத்துலேயுமே எக்ஸ்பைரி டேட் வந்து லைக் டூ மந்த்ஸ் அப்புறம் டூ இயர்ஸ் அந்த மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கப்பு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஒரு டிவார்மிங் டேப்லெட். இந்த டிவார்மிங் டேப்லெட் வந்து ப்ரெக்னென்சி டைமில் சாப்பிடக்கூடாது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து அந்த ஒரு வைப் கிளாத் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் டேட்ஸ் கொடுத்துருக்காங்க, லைன் டேட்ஸு. இதுவும் இரும்பு சத்துக்காக தான். அண்ட் இதுவும் டூ நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த நியூட்ரிஷன் கிட் பற்றி என்ன நினைக்கிறீங்க அண்ட் இந்த ஸ்கீம் பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்கள் கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் இந்த கிட்டு ஒரு வழியாக எங்கள் கைக்கு வந்துருச்சு. ஏன்னா இதுக்காக நாங்கள் ரொம்ப அலைஞ்சிருக்கோம். ஸோ நீங்களும் உங்களுக்கு தேவை அண்ட் அலையாமல் உங்களுக்கு கிடைக்கணும், எப்படி இது வந்து வாங்குறது அப்படின்னு உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன் தேவைப்பட்டுச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஒரு டீட்டெயில்டு லென்த்தி வீடியோவாக நான் இதை நம்ம சேனலில் போடுறேன். Until then, bye. See you in the next video.